வணக்கம் முதலாம் ராசிக்காரனிகளுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முனைமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போச்சி ஓ முருகா போற்றி ஓ முருகா போச்சி இந்த களி உலகத்துல கடம கண்ணியோ கட்டுப்பாடு அப்படினு வளக்குறியவங்க தான் நம்மளோட முதனம் ராசிக்காரங்க இவங்க அமைதியா இருப்பாங்க ஒழுக்கம் உடையவங்களா இருப்பாங்க உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க ஒரு அணிய ஒரு குழுவை சிறப்பா இவங்க வழி நடத்துவாங்க அதிக அளவுல பயணம் செல்ல இவங்க விரும்புவாங்க இவங்க கிட்ட ஆளுமை திறன் அதிகமாக இருக்குதுங்க நட்போட எல்லார்கிட்டையும் பழகுவாங்க படித்தவங்க படிக்காதவங்க ஏழை பணக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படிங்கிற பாகுபாடு இவங்க பார்க்க மாட்டாங்க படிப்புல சிறந்து விளங்கக்கூடிய இயல்பு இவங்க கிட்ட இருக்குதுங்க நல்ல சிந்தனைக்கும் நல்ல பேச்சுக்கும் சொந்தக்காரங்க தாங்க நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க அணு தினமும் ஆண்டவனே துணையின்றி வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க இவங்களை அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாத்த முடியாதுங்க இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும் இவங்க நினச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியுங்க எதையும் பெறவும் முடியுங்க இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிடுவாங்க அதனால இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் பட்டாரோ அப்படிங்கிறது அதிக லெவல்ல இருக்குதுங்க இவங்க எல்லாருக்கும் மதிப்பையும் மரியாதையும் தரக்கூடியவங்களா இருப்பாங்க இவங்களுக்கு பயனா என்னன்னு கூட தெரியாதுங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடைய இவங்க இருப்பாங்க நல்ல சிந்தனைக்கு இவங்க இருப்பாங்க மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் இவங்க கிட்ட இல்லைங்க தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற பொது நலத்தோட வாழக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட மிதனம் ராசிக்காரங்க அன்னப்பறவை எப்படி பால் இருக்கக்கூடிய கூடிய தண்ணிய தனியா பிரிக்குதோ அந்த பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை அடையறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க எல்லாருடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டியா இவங்க இருப்பாங்க கம்பீரமான தோற்றத்திற்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரிங்க ஒரு செயலை செய்யும் போதும் சரி இவங்க கிட்ட பேசலாமா இந்த செயல செய்யலாமா இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு ஒண்ணுக்கு இரண்டு முறை யோசிச்சு பார்த்துதாங்க இவங்க என்ன விஷயமா இருந்தாலும் செய்வாங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க ஜோதிட சாஸ்திரத்துல மூணாவதா அமைந்துள்ள ராசி தாங்க நம்மளோட முதனம் ராசி முதனம் ராசி இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் யாராருன்னு பாத்தீங்கன்னா மிருக சீரிசம் மூன்று நான்காம் பாதங்க திருவாதிரைங்க புனர்பூசங்க நம்மளுடைய முதனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பாத்தீங்கன்னா நட்பு ராசியா இருக்காங்க இவங்க இருப்பாங்க ஒரு நிமிஷம் கூட ஓய்வெடுக்க மாட்டாங்க எனி டைம் ஓடிக்கிட்டே இருப்பாங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கறதுக்காக தன்னுடைய வாழ்க்கையே இவங்க அர்ப்பணம் செஞ்சிருவாங்க அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்மளோட முதனம் ராசிக்காரங்க நல்லதே தேடும் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு நல்ல பதிவு உங்களிடம் வந்து சேருகிறதுங்க அதிர்வலைகள் பாசிட்டிவான எண்ணங்கள் மூலம் நல்ல எதிர்காலத்தை நோக்கி செல்லுங்க கஷ்டங்கள் சோதனைகள் வாழ்க்கையில படிக்கட்டுகள் அப்படிங்கறத புரிந்து கொள்ளுங்க இந்த பதிவு முதனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில முக்கியமான கணிப்புகளை சொல்லுதுங்க முதலம் ராசிக்காரங்க இன்னமும் தங்கள் தேடல பூர்த்தி செய்யாம இருக்கீங்க வருமானோ வாழ்க்கை என இரண்டு பக்கங்களிலும் நீங்க எடுத்த முயற்சிகளை எழுதி பாருங்க பெரும்பாலும் நீங்க எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்கவில்லை என்றுதான் வருங்க பல முயற்சிகள் பாதியிலேயே நின்றிருக்குங்க அல்லது தோல்வி கொடுத்துருக்கும் இதனால ஏற்பட்ட மன அழுத்தம் தான் உங்களை தூரத்துல தனிமையில கொண்டு போய் விட்டுட்டு இருக்கு ராசிக்காரங்க மனிதராக உங்களோட வாழ்க்கையில வக்ரகதியில எங்க போறாருங்க கும்பம் வீட்டில் ராகு குருவின் பார்வை இருக்குதுங்க சுக்கிரன் தனது சொந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறாருங்க குருவோட இணைந்த சுக்கிரன் முதனத்தை நோக்கித்தான் பரிவர்த்தனை செய்ய இருக்காருங்க சூரிய பகவான் ஆடி மாதம் ஒன்றாம் தேதி கடகத்துக்கு போகிறாருங்க ஜூலை மாதம் நம்மளுடைய செவ்வாய் பகவான் கேதுவிடம் இருந்து கண்ணி வீடாக புதன் வீட்டுக்கு சஞ்சாரம் செய்ய போகிறாருங்க ஆடி மாதம் அற்புதமான மாதமா இருக்க போகுதுங்க இந்த மாதத்துல வழிபாடுகளில் கவனம் செலுத்தி பன்மடங்கு நீங்கள் நீங்க பலன்களை பெற போறீங்க உங்களுடைய வழிபாடுகள் அனைத்தும் தரமாக இருக்க வேண்டும் அனைத்து வழிபாடுகளுமே நிறைவேறுங்க மனமுழுக்க கடவுளுடைய எண்ணம் அதிகமாக நிறைஞ்சிருக்குங்க கவலைக்கோ வேதனைக்கோ இடம் தர வேண்டிய அவசியமே இல்லைங்க மிதனம் ராசிக்காரங்க வெளியில தேடி தேடி நிறைய ஏமாற்றத்தை பாத்துட்டீங்க திறமை சம்பாதிக்கிற திறன் குடும்பத்தை வழிநடத்தும் திறன் சிந்தனை திறன் வெற்றி அடையும் தகுதி போராடும் குணம் உழைப்பதற்கான சக்தி எல்லாமே உங்களுக்குள்ளதாங்க இருக்கு வெளியில தேடுறதை விட உங்க மனசுக்குள்ள தேடினீங்கன்னாவே எல்லாத்துக்கும் வட கடைச்சிருங்க ராசிநாதன் சூரியன் என்ன பண்றார்னா இரண்டாம் வீட்டில் அமர போறாருங்க இது ஒரு அருமையான வாய்ப்புங்க பண வரவு நல்லபடியாக இருக்க போகுதுங்க பொருளாதாரம் ஏற்றம் அடையக்கூடிய நாளாக இருக்க போகுதுங்க குடும்பத்துல உடல்நிலை சரியில்லாத சூழ்நிலை ஏற்படும் அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க எந்த இடத்துல தப்பு நடந்தாலும் அத தவறுன்னு சொல்ல பழகிக்கோங்க தவறுக்கான விஷயங்களை கண்டுக்காம போயிடாதீங்க பெரும்பாலான இடங்கள்ல உங்களுக்கு சாதகமான ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னாலும் அவங்க செய்யக்கூடிய தவறுகளை கேட்காம விட்டுறாதீங்க எந்த இடமா இருந்தாலும் முதனம் ராசிக்காரங்க தவறு அப்படின்னா அதற்கு எதிராக குரல் கொடுப்பாங்க மற்றவங்க பேச்சுக்கு அதிக இம்பார்ட்டன்ட் தராதீங்க யார நம்பறது யார நம்பக்கூடாது கூடாது அப்படிங்கிற விஷயத்துல கூட உங்களுக்கு கொஞ்சம் யோசனை இருக்கணுங்க மனத கொழப்பி விடுவதற்கு நிறைய பேர் யோசிப்பாங்க நீங்க அதுக்கெல்லாம் இடம் தரவே கூடாதுங்க உங்க மனசு என்ன சொல்லுதோ அத மட்டும் செய்யுங்க ஆரோக்கியத்துல படிப்படியான முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க வயிறு கிட்னி தொடர்பான பிரச்சனைகள் இன்னுமே கிளியர் ஆகாம தாங்க இருக்கு நிச்சயமா கிளியர் ஆகுங்க சீக்கிரம் நாட்டம் ஏற்படக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குதுங்க நெகட்டிவா யார் எதை பேசினாலும் இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுருங்க நல்லதை நினைங்க உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும் சுயபுத்தி இருக்கணும் நல்லதா கெட்டதா என்பதை உணர்ந்து நீங்க செயல்படணும் மத்தவங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயத்த பார்த்தே நம்ம தெரிஞ்சுக்கலாங்க நீண்ட காலமா போக நினைத்த கோவிலுக்கு சென்று வரக்கூடிய காலமா இந்த காலம் இருக்க போகுதுங்க மதுரை மீனாட்சி அம்மனை வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சோதனைகள் எல்லாமே மாற்றி அனைத்தையும் சாதனையா செஞ்சு விடுவாருங்க அந்த அம்மன் அப்பா அம்மா உடல்நிலையில கவனம் செலுத்துங்க அண்ணன் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க அண்ணன் தம்பி உறவுல கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க கோபம் வந்தாலும் பொறுமையா இருங்க பொறுமையா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் உங்க நல்ல சாதிக்க முடியுங்க நம்முடைய இறுதி முடிவு நம்ம மனசாட்சிக்கு சரின்னு படணுங்க மிதனம் ராசிக்காரங்க மனசாட்சிக்கு பயப்படக்கூடிய நபரா இருக்கீங்க கஷ்டமும் வேதனையும் ஏதோ ஒரு விஷயம் உங்க ஆழ்மனசில் மனசுல போட்டு உங்களை கஷ்டப்படுத்திட்டு இருக்கும் அந்த விஷயங்கள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல முடிய போகுதுங்க உங்க வாழ்க்கையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்குமே முற்றுப்புள்ளி வரப்போகுதுங்க உங்க வாழ்க்கையில யார்கிட்ட பேசணும் யார்கிட்ட பேசக்கூடாது எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு தெளிவு உங்க மனசுல பிறக்க போகுதுங்க இந்த பதிவு முழுமையாக முதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்குங்க ஆன்லைன்ல எது எதுக்கோ நேரத்தை செலவு பண்றோம் நம்ம வாழ்க்கைய கூட முன்னேற்றத்திற்காக கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கணும்னு வச்சுக்கோங்க நீங்க என்ன பண்ணோம்னா இந்த பதிவை கொஞ்சம் நேரம் பாருங்க எது உண்மையா உங்க வாழ்க்கைக்கு செயல்படுமோ உங்க வாழ்க்கைக்கு ஒத்ததோ அந்த பதிவை உங்க வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பாருங்க நடக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில நல்ல காலம் பிறக்க போகுதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து தடைகளும் நீங்க போகுது திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும் குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும் அது மட்டும் இல்லைங்க கடன் பிரச்சனைகள்லாம் எல்லாம் முற்றுப்புள்ளி கிடைக்க போகுதுங்க முதினும் ராசிக்கார நேர்களே இந்த மாதம் நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க அயன சயன போகஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்காருங்க ராசியில சூரியனும் குரு பகவானு இருக்காங்க தனபாக்கு பாக்கு குடும்பஸ்தானத்துல புதன் பகவான் இருக்காரு தைரிய வீரியஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்காங்க பாக்யஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க இதன் மூலமாக இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் புதன் தன இருந்து ராசிக்கு ஆட்சியா வராருங்க பஞ்சம விராதிபதி சுக்கிரன் ராசிக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு பிறகு வராருங்க இதன் மூலமாக வசதிகள் பெருகப் போகுது உறவினர்களுடன் சமூக நிலை ஏற்பட போகுது வெளியூர் அல்லது வெளிநாடு பயணம் செல்ல நேரம் கிடைக்க போகுது நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை எல்லாம் சாமர்த்தியம் பொருளாதார வளம் மேம்பட போகுது தொழில உன்னத நிலைய அடைய போறீங்க குடும்பத்துல முன்னேற்றம் அடைய போறீங்க பண வரவு அதிக அளவில் இருக்க போகுதுங்க வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறைய போகுதுங்க அரசு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு சலுகைகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போகுதுங்க பதவி உயர்வு கிடைக்க போகுது சம்பள உயர்வு கிடைக்க போகுதுங்க வியாபாரத்துல உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுதுங்க அரசியல் வாகதிகளுக்கு அரசியலில் உங்களுக்கான இடத்தை பிடிக்க போறீங்க கலை துறையினருக்கு பேரும் புகழும் கிடைக்க போகுது ராசிநாதன் மற்றும் புதன் பகவானின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லதெல்லாம் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி நடக்கப் போகுது குழந்த பேரு இல்லாதவங்களுக்கு குழந்த பேரு கிடைக்கப் போகுதுங்க பூர்வீக ரீதியாக இருந்த சொத்து பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகுதுங்க உங்கள் வாழ்க்கையில் இருந்த அனைத்து தடங்களும் காணாமல் போக போகுது புதுசா வீடு கட்ட போறீங்க நில வாங்க போறீங்க ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க குடும்பத்துல அடுக்கடுக்காக சுப நிகழ்ச்சிகளை செய்ய போறீங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் படிப்படியாக காணாம போக போகுது உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க உங்கள் கையை விட்டு போன உறவுகள் எல்லாம் உங்க கிட்ட வந்து போகுதுங்க உங்கள் கையை விட்டு போன பொருட்கள் எல்லாம் உங்களை வந்து சேரப்போகுதுங்க உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான நிகழ்ச்சிகள் எல்லாம் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க முதலாவதாக மிருகு சீரிசம் மூன்று நான்காம் பாதங்க உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் குடும்பத்தில் பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை கிடைக்க போகுதுங்க பிள்ளைகளோட நலனுக்காக நீங்க பாடுபட போறீங்க கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இடையில பிரச்சனை வாய்ப்பே கிடையாதுங்க உங்களோட பிறந்தவங்களின் மூலமாக உங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நடக்க போகுது உங்களோட மனசுல துணிச்சல் ஏற்பட போகுது கடன்கள் கைகூடி நடக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில அடுக்கடுக்கா சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க உங்களுடைய மன குழப்பத்துக்கு தீர்வு கிடைக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் முக்கியமான வேலைகள்ல தாமதம் உண்டாகும் கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க வீண் பிரச்சனைகள்ல நீங்க கண்டுக்காதீங்க ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக இந்த மாதம் நீங்க எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு கிடைக்க போகுது உங்க கூட இருக்கிறவங்க கிட்ட நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க முக்கியமான முடிவுகளை எடுக்கும் போது ஒன்னுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு முடிவெடுங்க ஒருத்தவங்கிட்ட பேசும்பதும் சரி ஒரு செயலை செய்யும் போதும் சரி இந்த செயலை செய்யலாமா போய் இந்த சொல்லலாமா இதனால நம்மளுக்கு பிரச்சனை வருமா சுத்தி அடுத்ததாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டிகள் குறைய போகுது புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க நல்ல வாங்க போறீங்க உங்க வாழ்க்கையில அடுக்கடுக்கா நல்ல விஷயங்கள் நடக்க போகுது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி கிடைக்க போகுது உங்க மனசுல இருந்த குழப்பங்கள் நீங்க போகுது உங்களுடைய ஆசிகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் முதனம் ராசிக்கார நேர்களே நன்றி வணக்கம்